முனைக்காடு மேற்கு கிராம சேவகர் பிரிவில் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான உள்ளக வீதிகளை கொங்கிரீட் வீதியாக செப்பனிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் ஐம்பது மில்லியன் செலவில் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முனைக்காடு மேற்கு கிராம சேவகர் பிரிவில் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதிகளை கொங்கிரீட்டிடும் வீதிகளாக செப்பனிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய பல வீதிகள் காப்பட் கொங்கிரீட் மற்றும் கிரவல் வீதிகளாக செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்கு கட்டம் கட்டமாக கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் காணப்பட்டு வந்த குறித்த வீதிகளை செப்பனிட்டு தருமாறு கிராம மட்ட அமைப்புகளும் கிராம மக்களும் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் ஐம்பது மில்லியன் செலவில் மேற்படி உள்ளக வீதிகள் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு செயலாளர் குகநாதன், இணைப்பாளர் தங்கதுரை, இளைஞரணி செயலாளர் புலக்ஷன், அரசியல் துறை செயலாளர் சபேசன், முனைக்காடு மேற்கு கிராமிய குழு தலைவர் குழந்தவேல் உட்பட கிராம மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பட்டிருப்பு தொகுதியில், குறிப்பாக பட்டிருப்பு தொகுதி என்கின்ற போது மண்முனை தென்னில் பற்று, மண்முனை தென்மேற்கு, போரதீவுப்பற்று பிரதேசங்களில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இங்கிருக்கின்றவர்கள் நல்ல உழைப்பாளிகள். யுத்தத்தின்பால் பல இழப்புகளை சந்தித்து கணவனை இழந்த பெண்கள், பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள், அதே போன்று யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் என்று பல்வேறு வடுக்களுடன் இருக்கின்ற சமூகத்திற்கு தொடர்ந்தும் அரசியலை வெறும் வாயளவில் பேசிவிட்டு செல்ல முடியாது என்கின்ற அடிப்படையில், அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் தனி தமிழ் தொகுதியாக இருப்பது இந்த பட்டிருப்பு தொகுதி. இந்த பட்டிருப்பு தொகுதி அரசியல் தலைவர்களை உருவாக்குவதற்காக தொடர்ந்து வாக்களித்து வாக்களித்து வந்தே தவிர எந்த விதமான நல்ல பலன்களையும் பெற்றுக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் வாக்களிப்பது மாத்திரம்தான் அவர்களது கடமை என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்கள் எமது பட்டிருப்பு தொகுதிக்கு கொடுத்த ஒரே ஒரு வாய்ப்பு வாக்களிப்பது மாத்திரம். பின்பு எந்த அபிவிருத்தி பணிகளையும் நுகரக்கூடாது, எந்த அபிவிருத்தி பணிகளை அனுபவிக்க கூடாது என்கின்ற அடிப்படையில் தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தை மாத்திரம் பேசி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று கூட நான் நினைக்கிறேன் அறுநூற்றி எழுபது மீட்டர் வீதி அமைக்கப்படுகின்றது. பாருங்கள், ஆரம்ப கட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்தில் கிராமத்திற்கு ஒரு மில்லியன் ஒதுக்கி நூறு மீட்டர் வீதி போடுவதற்காக பெரும் பந்தல்கள் எல்லாம் போட்டு நூறு மீட்டர் வீதியை பெற்று அந்த கிராமத்துக்கு போடுவது என்பது பெரும் ஒரு வரப்பிரசாதமாக பார்த்துக் கொண்டு அதற்காக ஊரில் இருப்பவர்களை எல்லாம் திரட்டி நான்கு ஐந்து நாட்கள் அதற்காக வேலை செய்து அந்த வீதிகளுக்கான அடிக்கல்லை நாட்டுவார்கள். ஆனால் இன்று கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்கள் திரும்புகின்ற பக்கங்கள் எல்லாம் வீதியில் அமைக்கப்படுகின்றன. நாங்கள் வருகின்ற போது பார்த்தோம், எந்த வீதிக்கு போறன்றது தெரியாது, மூன்று வீதிக்கான வேலை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவை மிக சிறப்பாக மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துகின்ற போது இது தாவரிப்பு குளம் இருக்கின்றது. இந்த பாதையினால் செல்ல முடியாது. மழை காலங்களில் முழங்காலுக்கு மேல தண்ணி போகும், பக்கத்துல வீட்டில எல்லாம் வெள்ளம் பாயும். ஆகவே அந்த நிலைமையை மாற்றி மக்கள் இலகுவாக போக்குவரத்து பாதை அபிவிருத்தி செய்யப்படுகின்ற போதுதான் அனைத்து சேவைகளையும் மக்கள் பெறக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உருவாகும். அதனை உருவாக்குகின்ற செயற்பாட்டில் குறிப்பாக தொடர்ந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று எந்த விதமான சேவையும் இல்லாமல் வசதியும் இல்லாமல் நாங்கள் நடுத்தெருவில் நிற்கின்ற போதும் அதில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் பாதைகள் ஒழுங்காக புனரமைக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து தனக்கு வழங்கப்பட்ட அமைச்சு பதவியினை பூர்ணமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள். என்றால் இந்த இந்த வருடம் தேர்தல் காலமாக இருக்கின்றது. தேர்தல் வந்தால் இந்த வீதியால் வந்து, அதாவது பிள்ளையானன் போட்ட வீதியால வந்துதான் பிள்ளையானனுக்கே சொன்னோம். தேர்தல் காலம் வந்தால் நான் வளமையாக தெரியும், இந்த முதலமைச்சராக இருந்த போது பிள்ளையானன் அவர்கள் போட்ட கொங்கிரீட் வீதியால் வந்துதான் பிள்ளையானன் கேசினார். ஏன்னா இந்த தேர்தல் காலங்களில் அரசியல் தலைமைகள் கூட இங்கு வர முடியாத சூழல், முழங்காலுக்கு மேல தண்ணி போனா ஓட் கட்டு வரையிலாது. ஆகவே ஏனைய கட்சிக்காரர்கள் ஓட் கட்டு வாக்கு கேட்டு வருவதற்கு கூட பாதை அமைத்துக் கொடுத்தது பிள்ளையானாக இருக்கும். ஏனால் பலர் முகப்புத்தகங்களை விமர்சிப்பார்கள். என்னென்று பார்த்தால் திரும்புகின்ற பக்கங்கள் எல்லாம் வீதிகளை போடுகின்றார்கள், இது சரியானதா பிழையானதா அதா இதா என்று விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பாருங்கள், நாங்கள் வீதி போடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரையில் நாங்கள் வீதி போடுவதாக இருந்தாலும் சமூகம் சம்பந்தமான முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து நடவடிக்கைகளும் எங்களை விமர்சிப்பவர்களுக்கும் சேர்த்துதான். ஆகவே அந்த அரசியல் தலைமைகளுக்கு வாக்கு கேட்டு ஒவ்வொரு வீடு வீடாக வருபவர்களுக்கும் தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்களுக்குமாகத்தான் நாங்கள் இங்கு பாதைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்காகத்தான் கல்வி அபிவிருத்தி செய்கின்றோம். அவர்களோட பிள்ளைக்காக சேர்த்து தான் நாங்க பேசுறோம். எங்களுக்காக மட்டும் பேசல, எங்களை விமர்சிக்கிற ஆட்களுக்கு, தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்களுக்கு பின்னால் சென்று மக்களை ஏமாற்றுகின்றவர்களுக்கும் சேர்த்து தான் நாங்க பேசுறோம். ஏன்னா அவன் மேசம் வேலைக்கு போயிட்டு வந்து இங்க தேசியத்தை பேசி போட்டு வாக்கு கேட்டு போட்டிருப்பான். வாக்கெடுத்து ஐயா கொழும்புல சந்தோஷமா இருப்பாரு. ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற, கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களை விமர்சிப்பவர்களுக்காகவும் சேர்த்துதான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அதை முதலில் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்களை விமர்சிப்பதால் என்ன நன்மை இந்த சமூகத்துக்கு கிடைக்கப் போகின்றது? நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களையோ அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோ தவிர வேறு யாராவது இந்த வேலைகளை செய்வார்களா? எங்களை விமர்சித்து எங்களை ஓரங்கட்ட முற்படுகின்ற தலைமைகள் சமூகத்திற்கு எதையாவது செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், செய்ய போகின்றார்கள் திட்டம் இருக்கின்றதா? அவை அவர்களுக்கு பின்னால் செல்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எங்களது சமூகத்திற்கு அபிவிருத்தி பணிகளையும் சமூகம் தலைநிமிர்ந்து வாழக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பிள்ளையானவர்களையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினையும் ஓரங்கட்டினால் அல்லது இவர்களுக்கு எதிராக விமர்சிப்பதனால் மாற்று அரசியல் தலைமைகளை கொண்டு வந்து அல்லது மாற்று சமூகத்திடம் சென்று அல்லது இங்கிருந்து கொழும்புக்கு சென்று ஒரு வேலையினை முடிக்க முடியாமல் எத்தனை நாட்கள் நமது சமூகம் ஏங்கி இருக்கும். ஒரு அமைச்சரை போய் சந்திக்கலாமா நாம டக்கண்டு? அவை உங்களது பிரதேசத்திலிருந்து நம்மளது பிரதேசம் உங்களால் வாக்கு தெரிவு செய்யப்பட்ட தலைமைகள் அவ்வாறாக இருக்க வேண்டும். அரசியல் தலைவர் சமூகத்துக்கு வேலை செய்ய வேண்டுமே தவிர அரசியல் தலைவர்களுக்காக சமூகம் வேலை செய்யக்கூடாது என்கின்ற சூழலை உருவாக்கி காட்டியிருக்கின்றோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியான நாங்கள். ஆகவே அந்த அடிப்படையில் யார் அரசியல் தலைமை வந்தாலும் வேலை செஞ்சு தான் காட்டணும். சொல்லிடாது, காசு இல்லைன்னு சொல்லிடாது. இன்னொரு ஆள் கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு பொறுப்படுத்தாரண்டா சொல்லலாமா? ஒண்ணும் செய்யலன்னு நீங்க என்ன சொல்லுவீங்க? பிள்ளையானன் எடுத்து செஞ்சு காட்டினவர் தானே. முதலமைச்சர் எடுத்து பிள்ளையானன் எவ்வளவு வேலை செய்து காட்டினார். ஆகவே எதுவும் செய்ய முடியாமல் சமூகத்தை ஏமாற்றியவர்கள் அமைச்சு பதவியும் கிடைத்து எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு அமைச்சு தான் கிடைச்சது எங்களுக்கு. ஒரு ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு ஒரு அமைச்சு கிடைச்சது பிள்ளையானனுக்கு. மேக்சிமம் உச்சக்கட்டமாக எந்த வேலை திட்டங்களை செய்யலாமோ, எந்த அதிகாரங்களை பயன்படுத்தலாமோ அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி சமூகத்துக்காக பிள்ளையானன் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் அன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலும் கிழக்கு மாவட்டத்திலும் மாற்றம் வந்திருக்கின்றது. பிள்ளையான் அவர்களையும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினையும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களின் பின்னால் அணிதிரண்டிருக்கின்றார்கள். நீங்களும் அதில் கரம் கோர்த்து சமூகத்திற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி நமது எதிர்கால சமூகம் நல்லதொரு சமூகமாக, வலுவான சமூகமாக மாறுவதற்கு எல்லோரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.